அடியேனின் அன்பான நமஸ்காரங்கள். ஸ்ரீ மகாபக்த விஜயம் அப்படின்ற அற்புதமான தலைப்புல நிறைய பாகவதோத்தர் பெருமைகளை நம்ம கேட்டுட்டே வரோம். அந்த வகையில
திரிலோசனதாசர் இன்னைக்கு இவரை பத்தி தான் நம்ம அனுபவிக்க போறோம். இவரை நம்ம இது வரைக்கும் கேள்விப்பட்டதே இல்லையே, யாரு இந்த பக்தர் அப்படின்னா நம்ம கேள்விப்பட்டதில்லை. ஆனா பெருமாளே நேர்ல வந்தாரு, இவரை பத்தி அவர் கேள்விப்பட்டிருக்காரு. இவர் யார் இவர் அப்படின்னா நம்ம நினைக்கிற மாதிரி இவர் வந்து மிகச்சிறந்த பாகவதோத்தமனா இருக்கிறதுனால நிறைய வேதங்கள்லாம் படிச்சிருப்பார், வேத பாடசாலைக்கெல்லாம் போயிருப்பார், அதெல்லாம் ரொம்ப நல்லா மெத்த படித்தவர், அப்படியேதான் இருக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இல்ல, அப்படிலாம் கிடையாது. இவர் ஒரு சாதாரண பொற்கொள்ளர், நல்ல பொற்கொள்ளர், நல்ல அற்புதமான தங்க நகைகள்லாம் செய்யக்கூடியவர். சாதாரண நான் சொன்னது ரொம்ப ஒரு ஏழை வகுப்பை சேர்ந்தவர், எதுவும் ரொம்ப அதீத பணம் இல்லை, செல்வம், கல்வி அதெல்லாம் இல்லாதவா. இப்ப இவாளெல்லாம் இல்லாம தான் சாதாரணமான்னு கேட்டா, இவாளெல்லாம் இல்லாம இருந்தா சாதாரணம் இல்ல, அவளுக்கு அந்த வாழ்க்கையை தள்ளுறதே ஒரு பெரிய விஷயமா இருக்கும். அதுல பக்தி பண்றது அப்படிங்கிறது அதோட மிகப்பெரிய விஷயம் இல்லையா? அந்த வகையில சொல்ல போனா இவர் மிகச்சிறந்த பாகவதோத்தமர் அப்படின்னு தான் சொல்லணும். இப்ப அந்த காலகட்டத்துல முஸ்லிம் ராஜா இருந்தான். அதுல முஸ்லீம் மேல என்ன பண்ணுவான்னா நிறைய பத்து நாள் கல்யாணம் பண்ணுவான். அதுல ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு விசேஷமா பண்ணுவாளா. இப்ப இவரோட காலகட்டத்துல ஒரு முஸ்லீம் ராஜா இவரோட இல்லத்துக்கு வந்தார். வந்து என்ன பண்ணாரு தெரியுமோ, என் பொண்ணுக்கு கல்யாணம், அவளுக்கு மூன்றாம் நாள் வந்து இந்த விமர்சைய சந்திர சூடம் அப்படின்னு சொல்லுவா, அதை வந்து அழகா பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே மூணு நாள்ல பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு உடனே மூணு நாள்ல பண்ணி கொடுக்கணுங்கிறது கஷ்டமா இருந்தாலும் ஆனா பரவாயில்ல, கேட்டது ராஜாவாச்சே, மறுக்க முடியுமா, சரி அதனால என்ன பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா அந்த நகை செய்யறதுக்கு உண்டான நகையெல்லாம் அந்த தங்கங்கள்லாம் வாங்கிட்ட பண்ணி கொடுத்தாரா? பண்ணி கொடுக்கலையே. பண்ணி கொடுத்திருந்தா அப்புறம் இவர் எப்படி பக்தராக முடியும் இல்லையா? அதனால அவர் பண்ணி கொடுக்கல. அப்ப என்ன நடந்தது? வாங்கும் இந்த கதையை கடைசி வரைக்கும் கேளுங்கோ. பெருமாளே காட்சி கொடுத்த அற்புதமான பல விஷயங்கள் இந்த கதையில இருக்கு. எல்லாரும் கடைசி வரைக்கும் கேளுங்கோ, வாங்கோ.
பரமபுருஷனா பரவாசுதேவனா.
பரமபுருஷனா பரவாசுதேவனா.
புரந்தர விఠலனா புரந்தர விఠலனா.
இந்த பாகவதோத்தமர் திரிலோசனதாசர் இவர் இருந்தது எங்கன்னா, இவ எல்லாமே நம்ம பண்டரிபுரத்துக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு கிராமத்துல வாழ்ந்து வந்த அற்புதமான பொற்கொள்ளன். அவ்வளவு அழகாக நகைகள் செய்வார், எல்லாருமே பார்த்து ஆச்சரியப்படுற அளவுக்கு நகை செய்வார். அவ்வளோ ஆஹ் ரொம்ப பிரசித்தியானவர் அந்த காலகட்டத்துல.
இவரை தேடிண்டு முஸ்லிம் ராஜா, அந்த காலகட்டத்துல முஸ்லிம் ஆண்டு இருந்த நேரம் அது. டெல்லி பாதுஷா என்ன பண்ணாரு தெரியுமோ? இவரை பத்தி கேள்விப்பட்டு யோசிச்சு பாருங்க, டெல்லி எங்க இருக்கு, பண்டரிபுரம் எங்க இருக்கு, ஏன்னா இது இருக்கிறது மகாராஷ்டிரா கிட்ட இல்லையா? அதனால அங்க தேடி வந்தார். வந்து என்ன பண்ணாரு தெரியுமோ? அந்த மாதிரி என்னோட பொண்ணுக்கு பத்து நாள் கல்யாணம். ஏன்னா அந்த காலத்துல ராஜாக்கள்லாம் ரொம்ப விமர்சையா பத்து நாள் கல்யாணம் பண்ணுவா. இந்த பத்து நாள் எனக்கு கல்யாணம், அதுல மூன்றாம் நாள் ஆஹ் அந்த சந்திர பிரபை இருக்கு இல்லையா, அதை அழகா கிரீட மாதிரி ரெடி பண்ணி அந்த தங்கத்திலேயே பண்ணி அதை நிறைய வேலைப்பாடுகளோட இருந்து அதனோடய ஒரு ஆரமும் கழுத்துல போட்டுக்கிற மாதிரி ஒரு ஆரமும் சேர்த்து பண்ணி கொடுக்கணும், அந்த மாதிரி எனக்கு செய்யணும் அப்படின்னு சொன்ன உடனே அந்த ராஜாக்கு இவரோட பேரை யாரோ சொல்லியிருக்கா, இந்த மாதிரி இங்க இந்த பண்டரிபுரத்து கிட்டக்க திரிலோச்சனதாசர் அப்படின்னு ஒருத்தர் இருக்க, நீங்க அவரை போய் பாருங்க, ரொம்ப ஆச்சரியமாக எல்லாம் பண்ணி கொடுப்பாருன்னு உடனே ராஜாவே என்ன பண்ணாருன்னா, பொண்ணுக்கு கல்யாணம் ஆச்சே, நான் ராஜா வரமாட்டேன்னா சொல்ல முடியாது, நேரா நிறைய தங்கங்கள்லாம் எடுத்துட்டு நேரா இந்த திருலோச்சனதாசர் வீட்டுக்கு வந்தார். திருலோச்சனதாசர் பார்த்து, ஐயா தாசரே, இந்த மாதிரி என் பொண்ணுக்கு கல்யாணம் இந்தாங்கோ, அதுக்குண்டான நகை, மூன்றா நாள் இந்த சந்திர பிரபையோட கூடிய அந்த கிரீடத்தோட அந்த நெக்லஸ் வரணும், அந்த ஆரம் அப்படியே ஜொலிக்கணும், அத மாதிரி என் பொண்ணுக்கு மூணு நாளுக்குள்ள பண்ணி தர முடியுமா அப்படின்னு கேட்டார். அதெல்லாம் மூணு நாளுக்குள்ள பண்ணக்கூடிய விஷயமா? அவர் சொன்னார், திருலோசனதாசர், நான் உங்களுக்கு ரொம்ப அழகா பண்ணி கொடுக்குறேன், ஆனா எனக்கு ஒரு வாரமாவது நேரம் வேணுமே, மூணு நாள் பண்ண முடியாது அப்படின்னு உடனே ராஜா யோசிச்சார், என்ன அழகா பண்ணணும் இல்லையா, சரி ஒரு வாரம் நேரம் எடுத்துக்கோங்க, நீங்க அந்த அழகான சந்திர பிரபை பண்ணி கொடுங்க, அதுக்குண்டான சன்மானங்களை உங்களுக்கு நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜா என்ன பண்ண, தங்கம் எல்லாம் கொடுத்து புறப்பட்டு போயிட்டார். இது என்ன ஆச்சுன்னா, எல்லா தங்கெல்லாம் வாங்கி வச்சாரா, சரி வேலையை ஆரம்பிக்கணுமே, என்ன ராஜாவாச்சே அழகா வேற பண்ணணும், இவரும் நல்ல ஸ்ரத்தையா பண்ணக்கூடியவர். ஆனா இவர் இடத்துல இருக்கிற இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுமோ, அந்த பாண்டுரங்கன் மேல அதீத பக்தி. பக்தினா சாதாரண பக்தி இல்லை, எப்படின்னா பண்ணிட்டே இருப்பார் நகைய, அவ்வளவுதான், அப்படியே நிறுத்திடுவார். எங்கேயான கோஷ சத்தம் கேட்டுதோ, யாராவது பாடுறதை கேட்டாலோ, பகவானுக்கு நாமங்களை சொல்றதை கேட்டாரோ, அந்த மாத்திரம் எந்த வேலையா இருந்தாலும் அப்படியே விட்டுருவார். அந்த பஜனை பண்ணி முடிச்சுட்டு அவருக்கு சந்தோஷமாற வரைக்கும் அந்த பஜனை பண்ணுவார். அதை முடிச்சுட்டு அப்படி திரும்ப ஆரம்பிப்பார். செய்யக்கூடிய வேலையை ரொம்ப ஸ்ரத்தையா செய்யக்கூடியவர். ஆனா இது மட்டும்தான் அவர்கிட்ட இருக்கிற மைனஸ் பாயிண்ட். ஏன்னா அவர் வந்து பெருமாளையே நினைச்சுட்டு இருக்கிறவர், பெருமாளுக்கே எல்லாம் பண்ணணும்னு நினைக்கிறவர். ஏதோ நகையெல்லாம் பண்ணும்போது அவனுக்கு இது போட்டா அழகா இருக்குமே, இவனுக்கு இது போட்டா ரொம்ப அழகா இருக்குமே, இவனுக்கு கையில இந்த வளையல் போட்டா அழகா இருக்குமேன்னு அவனையே நினைச்சுட்டுதான் எல்லாமே பண்ணுவார். அதே மாதிரிதான் இவர் என்ன பண்ண, இந்த ராஜா குத்துட்டு போனார் பாருங்க, அது என்ன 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 சமயம் தெரியுமோ, பண்டரிபுரத்துல ரொம்ப விசேஷமா ஆஷாட ekadashi, ஏற்கனவே என்னோட சேனல்ல ஏகாதசியோட விரத மகிமை பத்தி போட்டிருப்பேன், யாராவது கேட்கணும்னா போய் கேளுங்க. ஆஷாட ekadashi ரொம்ப விசேஷமா கொண்டாடுவா பாண்டுரங்கன் கோயில்ல பண்டரிபுரத்துல. அவ்வளோ லட்சக்கணக்கில் பக்தர்கள் வருவா அந்த ஆஷாட ஏகாதசிக்கு. இந்த பெருமாளுக்கு எல்லாரும் அப்பெல்லாம் அந்த காலகட்டத்துல நாமதேவர் துகாராம்லாம் இருந்து அந்த ஆஷாட ஏகாதசியை ரொம்ப விமர்சையா கொண்டாடிடுவா. அந்த சமயத்துல எல்லாம் நிறைய அற்புதங்கள் நடந்திருக்கு அவளுக்கெல்லாம். அப்பேற்பட்ட அந்த பாண்டுரங்கனோட மகிமைகளை சொல்லி மாளாது. அந்த ஆஷாட ஏகாதசிக்கு அந்த சுத்துவத்துல கிராமத்துல, இந்த மகாராஷ்டிரா பக்கத்துல இருக்கிற கிராமம் இருக்கு பாத்தீங்களா, அவெல்லாம் என்ன பண்ணுவா, எல்லாரும் பஜனை கோஷ்டியோட வந்து விட்டலா விட்டலா விட்டலான்னு அந்த கர கோஷத்தோட பெருமாளுக்கு தேரெல்லாம் இழுப்பா. அவ்வளவு அழகா வீதி உலாலாம் வருவார் பெருமாள் அந்த ஆஷாட ஏகாதசிக்கு. அந்த ஆஷாட ஏகாதசிக்கு எல்லாரும் புறப்பட்டு வருவா. ஒரு பெரிய கோஷ்டி அந்த ஆஷாட ஏகாதசிக்கு எல்லாரும் அந்த புறப்பட்டு வந்தா. பொதுவாவே இந்த பண்டரிபுரத்து பக்கத்துல இருக்கிற கிராமங்கள் எல்லாம் இவா இருக்கா இல்லையா, இப்ப இந்த வரவா கோஷ்டி எல்லாம் சாப்பாட்டுக்கோ தண்ணி எவ தங்குற இடம் எல்லாமே அந்த பக்கத்துல இருக்கிற கிராமத்துல இருக்கிறவாதான் பண்ணுவா. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இல்லையா, இப்ப இதே மகாபக்தி விஜயத்துல பாத்தீங்கன்னா பைரணிபுரத்துல இருந்த ஒரு பக்தர், அவர் வந்து இந்த நரசிம்ம மேத்தா, இப்படிப்பட்டவெல்லாம் இந்த மாதிரி இந்த பக்தர்களுக்காக இந்த பஜனை கோஷ்டிகளுக்காகவே தங்களோட வாழ்க்கையே அர்ப்பணிச்சவா. ஏ கபீர்தாசர் திருடி திருடி கபீர்தாசோட கதையை கேளுங்கோ, இதே இது மகாபக்தி விஜயத்துல போட்டிருக்கேன், கண்ணீர் வரும் நமக்கு. இப்படிலாம் கூட பக்தி பண்ண முடியுமா, நம்மளாம் ஒரு சாதாரண மனிதர்கள் தானே, இப்படி கூட இருக்க முடியுமா அப்படிங்கிற அளவுக்கு ஒரு தன்னலம் இல்லாத பக்தி. அந்த பக்தியில ஒரு வேஷமே இருக்காது, ஒரு பொய் இருக்காது. அந்த பக்தியில ஒரு அன்பு இருக்கும் அந்த பெருமாள் மேல. பெருமாள் நம்ம கூடயே இருக்கார், நம்மளோடய உட்கார்ந்து இருக்கார், நம்மளோடய சாப்பிடுறாருன்னு. ஆனா அதுக்கு ஏத்த மாதிரி அந்த பண்டரிநாதன் இந்த பக்தர்கள் கிட்ட விளையாடுன விளையாட்டு இருக்கு பாருங்க, அதுவும் சொல்லி மாளாது. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா இந்த ஆஷாட ஏகாதசிக்கு ஒரு பெரிய கோஷ்டி. அவ என்ன பண்ணிருக்கா, இங்க ஏதோ புறப்பட்டு பண்டரிபுரம் வந்துட்டு இருக்கா. இந்த பண்டரிபுரம் வந்து இவரோட கிராமத்து வழியா போன உடனே இவருக்கு ஒரே சந்தோஷம். உடனே என்ன பண்ணார், அந்த கோஷ்டியை எல்லாம் நிறுத்தி இவரும் அந்த கோஷ்டியோட சேர்ந்து தன்னை மறந்து பஜனை பண்ணார். அவளுக்கு எல்லாம் ரொம்ப சந்தோஷமா எல்லாருக்கும் நல்லா அவரால் முடிஞ்ச வரைக்கும் சாப்பாடு எல்லாம் போட்டு என்ன பண்ணார் தெரியுமோ. இப்போ நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இவர் மிகச்சிறந்த செல்வந்தராலாம் கிடையாது. அத்தனை பேருக்கு சாப்பாடு போடணும்னா அவ்வளவு செல்வந்தரா இருக்கணும் இல்லையா, அந்த செல்வந்தர் கிடையாது. ஆனா அதே சமயத்துல இவர் என்ன பண்ணாரு தெரியுமோ, அந்த இவ இவர் கொடுத்தாரு பாத்தீங்களா, அந்த ராஜா அந்த நகையெல்லாம் கொடுத்தாரு பாத்தீங்களா, அதுல இருந்து ஒரு பகுதி கொஞ்சம் எடுத்தார். எடுத்து என்ன பண்ணார், பொண்டாட்டி கிட்ட கொடுத்தார். அம்மா இதை கொண்டு போய் நல்லா செலவு பண்ணி இந்த பஜனை கோஷ்டிக்கெல்லாம் நல்லா சாப்பாடு போடணும்னு. அவர் பொண்டாட்டி சரிதான் ராஜா கொடுத்துட்டு போயிருக்காரே அப்படின்னு உடனே இருக்கட்டும்மா, ஏன்னா இவெல்லாம் பசியோட வந்திருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா பஜனையில போய் கலந்துட்டார். அவ்வளவு நல்லா அதிதிக்கு எல்லாம் பண்ணணுமே, அவ்வளவு ஈஸியா அத்தனை கோஷ்டிகளுக்கு எல்லாம் சாப்பாடு எல்லாம் போட்டு சந்தோஷம் அவருக்கு எல்லாம் பஜனை பண்ணி முடிச்சார்.
பஜனை பண்ணி முடிச்சாரா? ரெண்டு நாள் ஓடி போச்சு. இப்ப ரெண்டு நாள் ஓடி போன உடனே, ஏன்னா அவர் கேட்டதே ஒரு வார நேரம் தான், இது ஒரு வாரத்திலேயே பண்ணக்கூடிய விஷயமே கிடையாது. ஏன்னா இது அவ்வளவு அழகா பண்ணணும், ரொம்ப நுணுக்கமா பண்ணணும், உருக்கணும், எவ்வளவு வேலை இருக்கு. தங்கம் பண்றது அவ்வளவு ஈஸியா? அதை நல்லா உருக்கி எடுத்து அதுல சம அளவு சரியான அளவுல செப்பெல்லாம் கலந்து அதுக்கப்புறம் அதை டிசைன் பண்ணணும். அதெல்லாம் அவ்வளவு கஷ்டம் இல்லை, கஷ்டம் இல்லை. ஏன்னா இவர் உளி தட்டி தட்டி பண்ணணுமே, அதனால இவருக்கு ஒரு வார நேரமே கஷ்டம். இவர் பஜனையிலேயே ஒரு மூணு நாலு நாள் போயிடுத்து அவருக்கு. இப்போ இப்போ அவருக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. அச்சோ, பஜனையிலேயே மூணு நாள் போயிடுத்து, இந்த ராஜா வந்தாருன்னா என்ன சொல்றது அப்படின்னு அவருக்கு பயம் வந்துட்டு. இப்ப இந்த ராஜா நகை கொடுத்தாரு பாருங்க, அவர் சும்மா இருப்பாரா? அவர் என்ன பண்ணாரு, ரெண்டு பேர் அனுப்பிச்சு போய் பா போய் பாத்துட்டு வாங்கோ, அந்த பொற்கொல்லன் கிட்ட நான் கொடுத்து வந்திருக்கேன், எந்த அளவுக்கு வேலை முடிஞ்சிருக்கு. ஏன்னா நாலு நாள் கழிச்சுன்னா ஓரளவுக்கு முக்கால்வாசி அந்த நகையோட அந்த அழகு முடிஞ்சிருக்கும் இல்லையா? நாலு நாள் கழிச்சு போய் பாத்துட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்பிச்சா அவ ரெண்டு பேர் வந்தா. அவ வந்து இங்க பார்த்தா ஒன்னும் பண்ணல. அவர் என்ன பண்றாரு, அம்போன்னு இருக்கு, ஒண்ணு கொடுத்தது கொடுத்த பிரகாரம் இருக்கு. இவாள் இவாள் பார்த்துட்டு என்ன பண்றதுன்னு இவாள் புரியல. உடனே ராஜா கிட்ட போய் சொல்லிட்டா, இந்த மாதிரி நீங்க எப்படி கொடுத்தீங்களோ அப்படியேதான் இருக்கு, எதையும் ஆரம்பிச்ச மாதிரி தெரியலன்னு உடனே ராஜாக்கு அவருக்கே ஒரு பயம் வந்துருக்கும். ஏன்னா பொண்ணோட கல்யாணம் வச்சுட்டு இருக்கோம் இல்லையா, அதை நம்பி தானே இருக்கு. அப்போ ராஜா வந்தார், வந்துட்டு மிரட்டி பார்த்தாரு, என்ன நினைச்சிட்டு இருக்க பொற்கொல்லா, ஏதோ நீ ஏதோ ரொம்ப நல்லவன், இந்த இந்த இதுலயே நீதான் ரொம்ப நல்லா பண்ணுவேன்னு எல்லாரும் சொன்னதுனால நான் ஓடி வந்து உன்கிட்ட கொடுத்தா நீ என்ன பண்ண, ஒண்ணுமே ஆரம்பிக்காம நாலு நாள் ஆச்சு, நீ ஏதோ பஜனை பண்ணி உட்கார்ந்துட்டு இருக்க அப்படின்னு கோவப்பட்டார். உடனே காலைல வந்து விழுந்துரு, நான் ரெண்டு நாள் எப்படியா நான் பண்ணி கொடுத்துறேன், ஏன்னா மன்னிச்சிருங்கோ, கண்டிப்பா முடிச்சிடுறேன் அப்படின்னு சொன்ன உடனே எனக்கு என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ, உன் தலையை அடமான வச்சாவது எனக்கு நீ ரெடி பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜா என்ன பண்ணார், நல்லா திட்டிட்டு கிளம்பி போயிட்டார். இப்போ ரெண்டு நாள் தான் நேரம் இருக்கு. இப்போ என்ன பண்ணார் திரிலோசனர், யோசிச்சார், ஒரு வாரம் கொடுத்தாலே ஏதாவது பண்றது கஷ்டம், இன்னும் இருக்கிறதே ரெண்டு மூணு நாள் தான் இருக்கு, அதுக்குள்ளேயே ராஜா வேற வந்து கேட்பார், இத பண்ண முடியாது என்னால பாண்டுரங்கா, என்னால முடியவே முடியாது பாண்டுரங்கா, என்ன மன்னிச்சிரு பாண்டுரங்கான்னு ஓன்னு போய் பாண்டுரங்கிட்ட போய் அழுதார். உடனே அங்கேருந்து என்ன பண்றார், தப்பிச்சோம் பழச்சோன்னு அந்த வீட்டை அப்படியே விட்டுட்டு பொண்டாட்டையும் அப்படியே விட்டுட்டு நகையெல்லாமும் அப்படியே விட்டுட்டு ஓடி வந்துட்டார். எங்க ஓடி வந்தார் தெரியுமோ? ஒரு பெரிய காடு, பண்டரிபுரத்துக்கிட்ட ஒரு பெரிய காடு. அந்த காட்டுல வந்து உட்கார்ந்துட்டார். இந்த காட்டுல வந்து உட்கார்ந்துட்டாரு அப்படின்னா மறைஞ்சு வந்து உட்கார்ந்து இருக்காரு. ஆனா ராஜாவால கண்டுபிடிக்க முடியாத இடமா அது, அது காடு, ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். அதை பத்தி அவர் கவலைப்படல. நேரா வந்தார். அந்த இடத்துல ஒரு பெரிய காட்டுல ஒரு சின்ன கோயில் மாதிரி இருந்தது. அந்த கோயில்ல போய் உட்கார்ந்தார். அற்புதமா ஒரு பஜனை பண்ணுவார். ரொம்ப நல்லா மடை திறந்த வெள்ளம்னு சொல்லுவார் இல்லையா, அந்த மாதிரி கவிதைகள் அவர் எழுதுவார். உக்காண்டார். அந்த பகவானத்துல கண்ணுல கண்ணீர் சொரிஞ்சார். விட்டலா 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 பாண்டுரங்கான்னு தன்னை மறந்து அப்படியே பஜனை பண்ணிட்டே இருந்தார். அவர் பாட்டுக்கு பஜனை பண்ணிருந்தார். அதுல ஒரு நாள் ஓடி போச்சு.
இப்ப இந்த இடத்துல என்ன ஆச்சுன்னா, மகாலட்சுமி தாயாரும் அதாவது ருக்மாதேவியும் பாண்டுரங்கனும் பாத்துட்டு இருக்கா. பா ருக்மாதேவி எப்பவுமே தாயாருக்கு ரொம்ப கருணையான மனசு இல்லையா? பக்தர்கள் கஷ்டப்பட்டா அவளுக்கு பொறுக்கவே பொறுக்காது. பெருமாள் வேணா பாத்துட்டு இருப்பாரு, தாயார் பாத்துட்டு இருக்க மாட்டாளே. தாயார் சொன்னானா பண்டரிநாதன் கிட்ட, ஐயா பண்டரிநாதா இப்படி இந்த மாதிரி அம்போன்னு அவன் பாவம் நகையெல்லாம் என்ன பண்றதுன்னு தெரியாம அப்படியே விட்டுட்டு ஓடி வந்து உன்ன உட்காந்து பஜனை பண்ணிட்டு இருக்கான், நீ என்னவோ சாதாரணமா உட்காந்துருக்கே அப்படின்னு உடனே பெருமாள் சொன்னாராம், ஐயோ பாவம் இல்ல, எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல ருக்மா, அதான் நானும் யோசிச்சுட்டு இருக்கேன். என்னது நீங்களும் யோசிச்சுட்டு இருக்கீங்களா? அடாடாடாடா, ஏன் இப்படி நடிக்கிறீங்க நீங்க? அந்த ஜனாபாய்க்காக ஆட்டுக்கல்ல போய் ஆட்டுனீங்களே, என்ன கொடுமைப்படுத்தினா நீங்க தானே போய் நின்னீங்க, நீங்க போய் காவலுக்கு செஞ்சீங்களே, சக்குபாய்க்காக எத்தனை வேலை செஞ்சீங்க, ஜனாபாய் துணியெல்லாம் வேற உடுத்துன்னு ஓடினீங்க, நாமதேவருக்கு பதிலா நீங்க எல்லா வேலையும் பண்ணீங்க, ஞானேஸ்வருக்கு பதிலா நீங்க போய் வேலை பண்ணீங்க, அங்க கோராவுக்கு போற பதிலா நீங்களே போய் பானையை பண்ணீங்க, எல்லாம் நான் சொல்லிதான் நீங்க போய் பண்ணீங்களா? அப்படிதான் நீங்க எல்லாம் செஞ்சீங்களா? இது நடிக்கிறீங்களே எப்படி? போங்கோ, தயவு செய்து அந்த திரிலோச்சனரை போய் பாருங்க, அவனுக்கு பதிலா ஏதோ அவன் பண்ணுங்க, அவன் நாளைக்கு அந்த ராஜா கிட்ட மாட்டின்டான்னா அந்த உயிரே போயிடும், ஏதோ காட்டுல கொண்டு ஒதுங்கிட்டு இருக்கான்னு நினைச்சுட்டு ஒரு காட்டுல வந்து கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டமா அப்படின்னு சொன்ன உடனே சிரிச்சாராம் பாண்டுரங்கன். என்னோட நீதான் ரொம்ப பரிதாபப்படுற, அவன் என்னோட பஜனையை பா என்னை பத்தி பாடிட்டு இருக்கான். ஆமா ஆமா எனக்கு கவலையாதான் இருக்கு, உங்களை பத்தி பாடிட்டு இருக்கா, நீங்க சந்தோஷமா கேட்டுட்டு இருக்கீங்க, அங்க பாவம் வல்லாடின்னு இருக்கா ஆஹ் திருலோச்சனர் பொண்டாட்டியும் இந்த நகையெல்லாம் கொடுத்துட்டு நகையெல்லாம் என்ன பண்றதுன்னு தெரியாம நகையும் பண்ணி கொடுக்காம இருந்தா இவப்பாடுக்கு காட்டுக்கொடி வந்தானோ. சரி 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 நீ கவலைப்படாத இருக்குமா, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு என்ன பண்ணார் தெரியுமா பெருமாள்? நேரா திரிலோச்சனா வேஷம் போட்டுட்டார். அவர் வேஷம் போடுறது ரொம்ப கஷ்டமா பெருமாளுக்கு. நேரா போன திருலோச்சனர் வீட்டுக்கு. அங்க வீட்டுக்கு போன உடனே அவ திருலோச்சனோட பொண்டாட்டி அப்படியே அழவே போயிட்டா. ஐயோ சுவாமி, உங்களை காணாம நான் கஷ்டப்பட்டு போயிட்டேன், ஒரு வாரம் நேரம் கொடுத்துருக்கான், இதுலயே ஆரஞ்சு நாள் ஆறு நாள் போயிருக்கேன் சுவாமி, நீங்க இனிமே எப்ப பண்ண போறீங்க அப்படின்னா, நீ கவலைப்படாத நான் பாத்துக்கிறேன், நீ எதுக்கும் ஒரு இது பண்ணாத, நானே அவருக்கு நல்லா அழகா பண்ணி கொடுக்குறேன், நீ கவலைப்படாத நான் சொல்லிட்டு அப்படி சொன்ன உடனே ஆஹ் சரி நீங்க என்னவோ பண்ணுங்க, எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. அவளுக்கு தூக்கமே வரல, ஏன்னா இருக்கிறது என்ன ஒரு அந்த ஒரு ராத்திரி தான், அதுக்குள்ள அந்த நகையை பண்ணி கொடுத்தாங்கன்னா நாளைக்கு பொழுது வந்து வந்துருவார் முஸ்லீம் ராஜா. உடனே என்ன பண்றதுன்னே தெரியல இவனுக்கு. கொஞ்ச நேரம் அவளு கூட கூட உட்காந்து பார்த்தா இவர் அதை பத்தி எல்லாம் கவலையே படல, ஏன்னா இவரையும் கவலைப்படணும். வந்து கிருஷ்ணராச்சே ஆச்சரியமா என்ன பண்ணார், அந்த சந்திர பிரபா இருக்கு இல்லையா, அந்த ஆறு மாதம் சேர்ந்தது, அதை வந்து அவர் பண்றது ஈஸி கிடையாது. ஆனா கிருஷ்ணருக்கு எதுவுமே கஷ்டம் கிடையாது. அவ்வளவு அழகா அதை அவர் பண்ணா கூட, அந்த பொற்கொல்லன் பண்ணா கூட அவ்வளவு அழகா வருமா அப்படின்றது தெரியாது. பெருமாள் பண்ணதாச்சே, அவர் கைப்பட்டதாச்சே, அந்த தங்கத்துல அவ்வளவு அழகான அந்த முத்துக்களோட அந்த அதை அதை அணிஞ்சிருந்தாலே ஒரு அழகு கூடி போயிடும். அப்படி ஒரு அழகா அதை பண்ணி பண்ணி வச்சிருந்தார். இதை பண்ணிட்டு மறுநாள் பொழுது விடிஞ்சு அவ ஒய்ஃப் பாக்குறா, அடடடடா, இவ்வளவு அழகா இந்த ஆரத்தை பார்த்தா எனக்கே ஆசையா இருக்கே சுவாமி அப்படின்னா, ஆமா மகாராஜாக்காக பண்ணதாச்சே அப்படின்னு சொன்னோம்னா ஒரே சந்தோஷம். அங்க மகாராஜா முஸ்லீம் ராஜா வந்துட்டார். நேரா வந்து பார்த்துட்டு, ஏன்னா அவருக்கு நம்பிக்கையே கிடையாது, நேத்து நேத்து வரைக்கும் வந்து பார்த்தா ஒன்னையும் ஆரம்பிக்கல, இன்னைக்கு அவன் கண்டிப்பா அவன் தலையை நம்ம வெட்டதான் போறோம் அப்படின்னு சொல்லிட்டுதான் வந்தான். இங்க வந்து பார்த்தா ஆரம் அவ்வளவு அழகு, அழகுனா அழகு, அப்படியே கண்ணை பறிக்கிறது. அப்படியே சந்தோஷப்பட்டு போயிட்டார் மகாராஜா. அடாடாடாடாடா, இப்படி கூட உன் கையில என்ன ஒரு அற்புதமான வேலைப்பாடு, இந்த மாதிரி கூட நான் ஒரு அதுக்கு பேரு ஜோறு ஜேவர்னு சொல்லுவான் அந்த அந்த நகைக்கு பேர். இந்த ஜேவரை இந்த மாதிரி நான் பார்த்ததே கிடையாது, இவ்வளவு அழகா நான் எங்கேயுமே பார்த்தது கிடையாது, சரியான ஆளை பார்த்துதான் நான் என் பொண்ணுக்காக கொண்டு வந்து கொடுத்துருக்கேன், ரொம்ப அற்புதமா இருக்கு அப்படின்னு சொல்லி அதை வாங்கிட்டார். வாங்கிறதோட என்ன பண்ணார், இவருக்கு நிறைய தங்க நகைகள், தங்க காசுகள் இருக்கு இல்லையா, அதை வந்து பரிசா கொடுத்தார். ஏன் பண்ணிருக்காரு இவருக்கு, அதுதானே வேணும், பண்ணி கொடுத்தார். இவர் என்ன பண்ணார், தங்க பா காசை கொண்டு வந்து நேரா கொண்டு வந்து தன்னுடைய மனைவி கிட்ட அந்த திருலோச்சனதாசர், அதாவது பெருமாள் தானே, அவர் என்ன பண்ணாரு, கொடுத்து, அம்மா இதை வந்து ஒரு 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 பங்கு எடுத்து இங்க இருக்கிற பெருவா பெரியவாளுக்கெல்லாம் எல்லாருக்கும் அன்னதானம் பண்ணு, நல்ல சாப்பாடு போடு அப்படின்னு ஒண்ணு. நல்ல நாளே ரொம்ப சந்தோஷம், இப்ப கேட்கவே வேண்டாம், ஏன்னா ராஜா வந்து பாராட்டிட்டு போயிட்டார், தங்கம் காசுகள் கொடுத்திருக்கார், ஏன்னா ரொம்ப கல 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 கலன்னு எல்லா அதிதிகளுக்கும் வரவாளுக்கு நிறைய பேருக்கு அப்படியே சாப்பாடு போட்டு ரொம்ப சந்தோஷம் அவளுக்கு எல்லாம் பண்ணான். என்னாச்சு தெரியுமா, இவர் என்ன பண்ணார் திருலோச்சனதாசர், சரிம்மா நீ வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு, அவ எல்லாம் ரீதி எல்லாம் சாப்பிட்டு போயிட்டா, எனக்கு கொஞ்சம் சாப்பாடை கட்டி கொடு, நான் கொஞ்சம் எடுத்துன்னு அது போயிட்டு வரேன் அப்படின்றார். எங்க போனார், நேரா அந்த காட்டு பகுதிக்கு வந்தார். இந்த காட்டு பகுதியில யார் இருக்கா, நிஜமா திருலோசனதாசர் அந்த பெருமாள் கிட்ட கண்ணீர் விட்டுன்னு கதறின்னு இருக்கார். விட்டலா விட்டலா, நான் என்ன பண்ணுவேன்னு தெரியலையே, அப்படியே விட்டுட்டு ஓடி வந்துட்டேனே, இந்த ராஜா என்ன பண்ண போறா தெரியலையே, இந்த ராஜாவுக்கு நகையும் பண்ணி கொடுக்கலையே நானு, இந்த எல்லாம் என் பொண்டாட்டி வேற அவ எல்லாரும் துன்புறுத்துவாளே, என்ன பண்றதுன்னு புரியலையே ஓன்னு பெருமாள் அழுதுன்னு இருக்கார். என்ன பண்றார் இந்த வயசானவர், நேரா வந்தார். இந்த மாதிரி அப்பா எனக்கு நான் அந்த காட்டு வழியா வந்திருந்தேன், எனக்கு கொஞ்சம் பசிக்கிற மாதிரி இருக்கு, ஏதாவது கொஞ்சம் இருந்தா கூட சாப்பிடக்கூட அப்படின்னு ஒண்ணு. அதனால என்ன தரேன், எனக்கு தாகமா இருக்கு, மொத்தமா இந்த பசியோட தாகம் ரொம்ப ஜாஸ்தி இருக்கு, ஏன் வச்சுக்கேன், சரி கூடு முதல்ல தண்ணி கொடு அப்படின்னு ஒண்ணு. இவர் என்ன பண்ணார், தண்ணியும் கொடுத்தார், அங்க பழங்கள்லாம் கொஞ்சம் இருந்தது அதுவும் கொடுத்தார். பழங்கள்லாம் ரொம்ப ருசியா இருக்கு, பழங்கள்லாம் ரொம்ப ருசியா இருக்கு, நான் சாப்பிட்டுட்டேன். ஆனா எனக்கு உண்மையிலேயே சொல்ல போனா பசி இல்ல, தாகம் தான் ஜாஸ்தி இருக்கு. ஏன்னா அங்க இந்த கிராமத்துல திரிலோச்சனதாசர்னு ஒருத்தர் இருக்காராம். அவர் என்ன பண்றது தெரியுமோ, ஏதோ ராஜாவுக்கு ஏதோ ஆரம் பண்ணி கொடுக்கணுமாமே, நகையெல்லாம் கொடுத்துருக்காராமே அந்த முஸ்லீம் ராஜாக்கு, அவர் வீட்டுல ஏதோ கல்யாணமாமே, அவர் என்ன பண்ணிருக்காரா ரொம்ப அழகா ஒரு சந்திரஹாரம் பண்ணி கொடுத்தாராமே. அதை பார்த்துட்டு அந்த ராஜா அப்படியே பாராட்டி அதை வாங்கிண்டு அந்த திருலோசதாசருக்கு நிறைய தங்க காசுகள் கொடுத்தாராம். திருலோகதாசர் என்ன பண்ணாரு தெரியுமோ? அந்த தங்க காசெல்லாம் கொஞ்சம் எடுத்து நிறைய பேருக்கு அன்னதானம் ஏற்பாடு பண்ணிருந்தார். ரொம்ப அற்புதமான சாப்பாடு, சாப்பாடுனா சாப்பாடு, சாப்பிட்டதில்லை இது வரைக்கும், அப்படியே ஒரு சாப்பாடு, அருமையான சாப்பாடு. சாப்பிட்டுட்டு எல்லாரும் வாழ்த்திட்டு இருக்கா, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நானும் நல்லா சாப்பிட்டேன், கொஞ்சம் கையிலையும் கட்டி எடுத்துன்னு வந்தேன். இங்க பார்த்தா ஒரே தாகமா இருக்குன்னு உங்ககிட்ட தண்ணி தான் கேட்டேன், நீ பழங்கள் வேற கொடுத்துட்டியா, இன்னும் ஃபுல்லா ஆயிடுத்து எனக்கு. இந்த நான் சாப்பாடு வச்சிருக்கேன் பத்தியா, இதை கொஞ்சம், இது அதிதிகளோட பிரசாதம் தான், இந்த இதையும் நீ சாப்பிடு அப்படின்னு உடனே, அதிதிகளோட பிரசாதமா, திருலோச்சனதாசரா, அத நானே இங்க இருக்கேனே, இந்த காட்டுக்குள்ள ஒரு வாரமா நான் இங்க இருக்கேன், அங்க எந்த திருலோச்சனதாசர் அந்த ராஜாக்கு ஆகாரம் பண்ணி கொடுத்தாருன்னு நினைச்சிருந்தாராம். அட ராமா, என்ன மாதிரி வேற யாராவது அங்க திருலோச்சனதாசன் சொல்லிட்டு மாட்டின்ட்டாலோ, இந்த மாதிரி யாரோ இருக்காலோ, வேற ஒருத்தர் இருக்காலோ, ஐயோ இது நகை ராஜாவோட நகையெல்லாம் வேற நம்ம திருப்பி கொடுக்கணுமே, ஏன்னா நான் பண்ணல, அது யார் பண்ணான்னு தெரியாது, நம்ம ராஜா கிட்ட நகையெல்லாம் கொண்டு போய் பத்திரமா கொடுத்துடுறோம்னு சொல்லிட்டு அந்த பிரசாதத்தையும் சாப்பிட்டுட்டு இந்த கிழவர் இருக்கார் இல்லையா, அவர்கிட்ட சொன்னாராம், சுவாமி நீங்க இல்லத்துக்கு வந்து என்னை காப்பாத்தி எனக்கு எனக்கு வந்து இந்த மாதிரி சாப்பாடு கொடுத்தீங்க, என் இல்லத்துக்கு வாங்க வாங்க, எனக்கு வந்து இருந்து தங்கி இருந்து அதுக்கப்புறம் நீங்க வந்து ஆஹ் புறப்பட்டு போங்க அப்படின்னு உடனே, நீங்க எங்க போகணும் அப்படின்னு கேட்ட உடனே, நான் என்னப்பா இந்த பண்டரிபுரம் போகணும், அந்த இடத்துல போய் நிக்க எனக்கு ஒரு வேலை என்ன, அங்க போய் நிக்கணும், இதுதான் நிக்கணுமா, ஏன் சுவாமினா, அட என்னப்பா உக்கார இடம் இல்லப்பா, அப்படியே நிக்கணும்பா நானு அப்படின்னா, ஏன் பையன் சுவாமி என் பண்டரிநாதன் தான் அங்க நிக்கிறான், நீங்க ஏன் அங்க நிக்கணும், நிறைய இருக்குமே அங்க இடம், உட்காந்துக்கலாமே, இல்லைன்னா எங்க வீட்டுல தங்கிட்டு போங்களேன் அப்படின்னு உடனே, இல்லப்பா அவன் உன்ன மாதிரிதான் ஒருத்தர் வந்து வர இந்த புண்டரிகன்னு ஒருத்தன் இருக்கான், அவன் இருக்கான் பார், அப்படியே நில்லு அப்படின்னுட்டான். இப்ப ஆ வார்த்தைக்கு அவன் அவன் என் குழந்தைதான், நில்லுன்னு குழந்தை சொன்னோன்னு பேர குழந்தை சொன்ன உடனே அது எப்படி நிக்க நிக்காம இருக்க முடியும்? என்ன சுவாமி சொல்றீங்க, பேர குழந்தை நில்லுன்னு சொன்னா அது ஏதோ விளையாட்டுக்கு சொல்லிருக்கோம், அது விளையாட்டுக்கு சொன்னாலுமே சொன்னதுதானப்பா, அதனால நான் போய் இந்த பண்டரிபுரத்துல போய் நிக்கணும், அவன் பாக்கணும் யார் வரா யார் வரான்னு, அதனால எனக்கு தங்கறதுக்கு நேரம் இல்லையா, இல்ல சுவாமி எங்க வீட்டுக்கு வாங்கலேன், வந்து சாப்பிட்டுட்டு போங்கணும்னு. சரி வா ஏதோ கூப்பிடுற அப்படின்னு என்ன பண்ணார் பெருமாள், அங்க திருலோச்சனதாசர் நேரா வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தார். வீட்டுக்கு கூட்டிட்டு வந்த உடனே இவளுக்கு ஒரே சந்தோஷம். இவர் என்ன பண்ணார் திருலோசதாசர், என்ன இந்த சாப்பாடு மூட்டையை கட்டின்னு இவர் தான் வந்துட்டானே, அப்ப அங்க யாரும் கிடையாதுல்ல, அவ வாங்க வாங்கோ, இந்த சாப்பாடு மூட்டை எடுத்துன்னு நீங்க ஏதோ காட்டு பக்கம் போனீங்களே, என்ன என்ன விஷயம்னா, ஆஹ் சாப்பாடு மூட்டை கட்டின்னு காட்டு பக்கம், ஆமா காட்டு பக்கம் தான் நான் போவோம், காட்டு பக்கம் நான் போலியே அப்படின்றார். என்ன நீங்க எல்லாம் மறந்துட்டீங்க? இல்ல அந்த ராஜாக்கு சந்திரஹாரம், ஆமா நீங்க தான் ரொம்ப அழகா பண்ணி கொடுத்தீங்க, அதை என் வாயால சொல்லணுமா, ரொம்ப அழகா பண்ணி கொடுத்தீங்க, ராஜா அவங்கள பாராட்டினார், அவ்வளவு சந்தோஷமா இருந்து நிறைய தங்க காசு கொடுத்தார், நீங்க அதெல்லாம் நிறைய பேருக்கு அதிதிக்கெல்லாம் கொடுத்தீங்க பாருங்க, அவளுக்கெல்லாம் பூஜை எல்லாம் அதி சாப்பாடெல்லாம் நல்லா போட்டோம், இதெல்லாம் நானே தான் சொல்லணுமா, நீங்க தானே இருந்து பண்ணீங்க அப்படின்னா எல்லாத்தையும் மறந்துட்ட மாதிரி பேசுறீங்க அப்படின்னு.
இதெல்லாம் இங்கதான் நடந்ததா அப்படின்னு கேட்ட உடனே, என்ன நீங்க இப்படி பேசுறீங்க, நீங்க தானே நடத்தினது அப்படின்னு சொன்ன உடனே, நான் தான் நடத்தினா கதறி அழுதுட்டார் அந்த சமயத்துல திருலோசனதாசர். அதே பகவானே, எனக்கு அவ்வளவு பக்தியா, நான் அப்படிப்பட்டவனா, அதுக்கெல்லாம் நான் தகுதியானவனா, எனக்கு பதிலா நீதான் இங்க இருந்தா இருந்து பாத்துட்டியா, நீதான் எல்லாம் செஞ்சியா, நீதான் அந்த ராஜா கிட்ட இருந்து என்னை காப்பாத்தினியான்னு ஓன்னு கதறி அழுதார். அவர் மனைவிக்கு ஒண்ணுமே புரியல. அப்ப எல்லாம் சொன்னார், நான் இங்க இல்லவே இல்லம்மா, நான் காட்டுல காட்டுக்கு ஓடி போயிட்டேம்மா, ஏன்னா அந்த நகை ராஜாக்கு அந்த நகையை பண்ணி கொடுக்கலன்னா என்னத்துக்கு ஆகும், அதனால நான் பண்ண நான் இருக்கலாமா இங்க, பயந்துன்னு ஓடி போயிட்டேம்மா. உடனே வெளியில ஓடி வந்தார். சின்னைய பார்த்தார், அங்க பெருமாள் இல்ல. நான் அவன் தான் பண்டரிநாதன் முடிச்சிட்டு போயிட்டானே அல்ல. அப்படியே கதறி அழுதார். ராத்திரிலாம் எனக்காக நீ இருந்தியா, எனக்காக நீதான் அந்த நகைய பண்ணியா, எனக்காக இந்த அதிதிகளுக்கெல்லாம் நீதான் ஏற்பாடு பண்ணியா, அந்த ராஜா கிட்ட மாட்டிக்காம இருக்கணும்னு இந்த அளவுக்கு நீ காப்பாத்தி விட்டியா என் அப்பனே கோவிந்தா பெருமாளேன்னு சொல்லிட்டு அப்படியே அழுது அழுது கண்ணிலே சிவந்து போச்சு. பாண்டுரங்கன் தான் இங்க இருந்தானா, இந்த பாண்டுரங்கன் தான் எல்லாம் பார்த்துந்தானா, அந்த பாண்டுரங்கனை பார்க்க கூட பாக்கியம் உங்க ஊர்ல நான் பார்த்தேனே சுவாமி, எனக்கு கிடைச்சதே அந்த பாக்கியம்னு ஒண்ணு அவருக்கு இன்னும் அழுக வந்துருது. அவருக்கு மட்டும் நீ காட்சி கொடுத்தியடா பாண்டுரங்கா, எனக்கு கொடுக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு ஓன்னு அழுத உடனே நம்ம முதியவர் இருக்கார் பாத்தீங்களா, அவர் வந்தார். வந்துட்டு என்னப்பா ஏதோ குடுக்கறேன்னு சொன்னியே அப்படின்னு சொன்ன உடனே அப்படி சேர்த்து கட்டின்றார். புரிஞ்சு போச்சு பெருமாளுக்கு, சரி இவனுக்கு எல்லாம் தெரிஞ்சு போச்சு அப்படின்னு. உன்னை கவலைப்படாத, நீ உன் உன்னோட பக்திக்காக தான் நான் ஓடி வந்தேன், நான் இப்ப என்ன விடு, நான் பண்டரிபுரம் போகணும் அப்படின்னு சொன்ன உடனே உடனே அவருக்கு என்ன பண்றதுனே தெரியல, அப்படியே பெருமாள் மறைஞ்சு போயிட்டார். அந்த ஒரு ஒய்ஃபும் என்ன பண்ணா, அந்த பாரியாரும் இந்த திருலோசதாசரும் அப்படியே சாஷ்டாங்கமா சேவிச்சா. அந்த ஊர்ல இருக்க வாழ்க்கெல்லாம் தெரிஞ்சு போயிடுது, இந்த மாதிரி இது மாதிரி நடந்தது, ஒரு அற்புதம் நடந்தது, பெருமாளே நேர்ல வந்தார் அப்படிங்கிறது அவளுக்கெல்லாம் தெரிஞ்சு போய் உடனே அப்படியே எல்லாரும் இந்த திருலோசதாசர் காலில் வந்து விழுந்தா. எப்படிப்பட்ட பக்தி அப்படின்னு. இது ஒரு சின்ன விஷயம்தான், ஆனா இந்த பக்தின்ற ஒரு விஷயம் இருக்கு பாத்தீங்களா, பெருமாள் எப்படி வந்து காப்பாத்தி கொடுத்தாரு பாத்தீங்களா. இப்ப இதே யோசிச்சு பாருங்களேன், இதே இந்த மாதிரி இப்ப நகை பண்ணி கொடுக்கல அப்படின்னா என்னத்துக்கு ஆயிருக்கும், அந்த ராஜா கழுத்தையே விட்டு இருக்க மாட்டானா, ஏன்னா கல்யாணமே நின்று போயிருப்பேன், அதெல்லாம் பண்ணிருப்பான் இல்லையா. ஆனா அதையெல்லாம் மீறி இவருக்காக அவர் வந்து செய்து கொடுத்தார் இல்லையா. இதுதான் பக்தி. இந்த பக்திக்குதான் அந்த பெருமாள் வந்து அடிமை. அததான் சொல்றது இந்த பாண்டுரங்கோட கதையை. எல்லாரும் சந்தோஷமா கடைசி வரைக்கும் கேட்டிருக்கீங்க இல்லையா. இதுக்கப்புறம் நான் வந்து நான் உங்களுக்கு ஞானேஸ்வரோட கதையை பத்தி எடுத்து சொல்லணும். ஏன்னா ஏற்கனவே இதுல shorts ல எல்லாம் பார்த்திருப்பீங்க இல்லையா, வேத வாயிலா ஜீவனே வேதம் பாட வச்சார் இல்லையா, அதெல்லாம் நான் என்னோட இதெல்லாம் போடுறேன், எல்லாரும் கேளுங்கோ, ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். இந்த மகாபா இந்த ஸ்ரீ மகாபக்த கதையை வந்து எந்த கதையை கேட்டாலுமே நமக்கு இப்படியெல்லாம் கூட பக்தி பண்ண முடியுமான்னு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். ஆச்சரியம் அதோட என்னன்னா, இந்த பாண்டுரங்கிட்ட எத்தனை கருணை இல்லையா, ஓடி வந்தாரு. அப்போ நம்மளாவும் அந்த பாண்டுரங்கன் மேல பக்தி ப- பக்தி பண்ணும்போது நமக்கும் ஓடி வர மாட்டாரா என்ன? கண்டிப்பா ஓடி வருவார். உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருந்ததுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய அழகான அற்புதமான கதைகள் நீங்க உங்க குழந்தைங்களுக்கும் எடுத்து சொல்லலாம். எல்லாரும் நல்லா சுபிட்சமா இருக்கணும் அப்படின்னு பெருமாளை பிரார்த்திச்சிருந்து கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினி ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குரவே நமஹ.